Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் தான். வீட்லேயே அழகாக நம்ம பறித்து சூப்பராக இது ஃப்ரெஷ்ஷாக செய்கிறது தான். ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷான பொன்னாங்கண்ணி கீரையை என் ஃப்ரெண்டோட கார்டன்லேருந்து எடுத்து நல்லா ஒரு அரைக்கட்டு கீரை அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துப்போம். நான் கோகனட் ஆயில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளோ அந்த எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நானூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பொடியாக நறுக்குன வெங்காயம், சின்ன வெங்காயமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்க நல்லா பொரிஞ்ச பிறகு இடித்து வச்ச பூண்டை சேர்த்துருக்கேன் ஒரு அஞ்சு அளவுக்கு. காரத்துக்கு ஒரு நாலு சின்ன பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அவங்களையும் இடிச்சே நம்ம ஆட் பண்ணிப்போம். இப்போ இவங்கள கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கின பிறகு மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிப்போம். உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிப்போம். இப்போ இவங்கள சேர்த்துட்ட பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க கீரையை ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கிக்கோங்க. பொடியாக நறுக்கின கீரையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒன் மினிட்க்கு இந்த வெங்காயம் எண்ணெயிலேயே நல்லா நம்ம இந்த கீரையை வதக்கி எடுத்துக்கலாம். நல்லாவே வதக்கிக்கோங்க. தண்ணி எதுவும் இப்போதைக்கு நம்ம சேர்க்க தேவையில்ல. நல்லா ஒரு ஒன் மினிட் வதங்கின பிறகு பாசிப்பருப்பு தண்ணியை நான் ஆட் பண்ணுறேன். கால் கப்பு அளவுக்கு இருக்கும் இந்த தண்ணி. அதை விட கொஞ்சம் கம்மியாகவே தான் இருக்கும். இப்போ இந்த தண்ணியை நம்ம ஆட் பண்ணி இந்த தண்ணியிலேயே நம்ம இந்த கீரையை இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு கொஞ்ச நேரம், அதாவது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா வந்து இந்த கீரை இந்த தண்ணிலேயே வதங்கட்டும். இப்போ வந்து வதங்கின பிறகு நான் கால் கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பை வேக வச்சதை ஆட் பண்ணிக்கிறேன் கீரையில். இப்போ இவங்களையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே கரெக்டாக செட் ஆகிடுது. இப்போ நம்ம ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் இந்த கீரையை நம்ம வதக்கிக்கலாம். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு கீரை ஆகிடும். இப்போ வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை சேர்த்து இந்த கீரையை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். பர்ஃபெக்டான ஒரு பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் உங்களுக்கு ரெடி. என்னோடய சேனலில் இது வரைக்கும் நான் பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் போட்டதில்லை. நல்லா வந்து இப்போ இங்கே யூஎஸில் பார்த்தீங்கன்னா சம்மர் சீசனில் நல்லா இந்த கீரை நல்லா வளரும் கார்டனில். ஸோ அது மாதிரி எங்களுக்கு கிடச்சாதான் உண்டு. யூஸ்வலாக எங்களுக்கு வந்து வின்டர் டைம்லலாம் கிடைக்காது. ஸோ இப்போ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது இந்த கீரை. உடனே எடுத்து இந்த ரெசிபி சமைச்சாச்சு. இதில் எவ்வளோ ரெசிபி வேணால் பண்ணலாம் இந்த பொன்னாங்கண்ணி கீரையில். இதில் one of the best recipe இந்த ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க.